ராதேஷ்யாம். சிறு குறுந்தாண்டகம். நெதியின்னை வரந்தூணை நெறிமையால் நினைய வல்லார். கதியினை கஞ்சமன் மாட கண்டுமுன் அண்ட மாடம் மதியினை மாலை வாழ்த்தி வணங்கியென் மனத்து வந்த விதியினை கண்டு கொண்ட தொண்டேன் விடுக்கில்லேனே. காற்றினை புலனை தீயை கடியது இலங்கை சென்ற ஏட்டினை இமம்மேய எழில் மனத்திறனை இன்ப ஆற்றினை அமுதன் தன்னை அவுண நாருயிருண்ட கூற்றினை குணத்தின் கொண்டு உள்ளம் கூறு நீர் கூறுமாறே. பாயிரும் பறவைதன்னுள் பருவரை தீர்த்து வானோர் காயிறு அமுதங்கொண்ட அப்பனை எம்பிரானே. வேயிரு ஜோலை சூழ்ந்து விரிகதிரிய நின்ற மாங்கின்று சோலையவனே மைந்தனை வணங்கினேனே. கேட்கையானும் முன்னொன்று கேழலார் உண்ட சொந்த மூக்கெழு வண்ணனை போதலார் கனவில் கண்டு வணங்கி வாக்கினால் கருமலர் கமலத்து சிதைக்கின்றேன். வேட்கை மீரது வாங்கி விழுங்கிய நீர் இனியவாறே. இரும்பனார் உண்ட நீர் போல் எம்பெருமானுக்கு எந்தன் அரும்பெறலம் கெட்டு அடிமை பூண்டு உய்ந்து போனேனே. வரம்பு வண்ணனை மருவி என் மனத்து வைத்து கரும்பு நின் சாறு போல பருகினேற்கு இனியவாறே. மூவரில் முதல்வனாய ஒருவனை உலகுண்ட கோவினை குடைமேய குருபணி தரனை இன்ப பாவினை பச்சை தேனை பொன்னு ஆர் சென்னி பூவி புகழும் தொண்டர் என் சொல்லின் புகழ்வர்தாமே. இன்மையை மருவும் தன்னை எமக்கு வீடாகி நின்ன மெய்மையை விரித்தான் சோலை வியத்திரு வரங்கம் மேய செம்மைய கருமை தன்னை திருமல்லி என்னானை அம்மைய நினைவில் எந்தன் மன்னுவரே. வானிடை புயலை மாலை வரையிடை பிரசதம் என்ற தேனிடை பின் சான்று திருவினை மறுவிழாவர் மழுவிலார். மானிடை பிறவி அந்தோ மதிக்கலர் கொள்க தத்தம் வானிடைக்கும் வாழ்க்கைக்கு உறுதியே வேண்டியரே. உள்ளமோ ஒன்றில் நில்லாது ஓசி நில்லை நின்ன கண்ணும் கொல்லி மேலென்று போல குடையுமால் என்னும் சொல்லும் தெல்லியை தெல்லியீர் தேவர்க்கெல்லாம் தேவராய் உலகம் கொண்ட ஒல்லீர் உம்மையல்லால் எழும் துணையிலாம் எனிலோமே.
போயிடுப்பா ப்ளீஸ்.
சித்தமும் செவ்வை நில்லாது என் செய்கேன் தீவினையேன் பக்தி புடைவான் வரை பணியிலா எந்தையே. முன்னிலை மரகதமே முழங்கொலி முகில்வண்ணா என் அத்த நெல்லடிய அணிமையால் யாது மொன்ற கில்லேனே. கொண்டேன் கொண்டெல்லாம் பரவி நின்னை தொழுது அடிபணியுமாறு கண்டு நான் கவலை தீர்ப்பான் ஆயவே பணிந்தாய் எந்தாய். அண்டமாய் எந்திரிசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமரம் மரம் ஜோதி நின்னையே பரவுவேனே.
ஆவியை அரங்கமாலை அழுக்குடம் பெச்சில்லார் தூவியை கொண்டேன் நான் சொல்லினேன் தொல்லையாம் தொல்லை நாமம் பாவியேன் பிழைவராது அங்கு அஞ்சல் என்று காவி போல் வளர்ந்து வந்த என் கண்ணுள்ளே தோன்றினரே. இரும்பனன்று நீரும் புகதரும் கொள்கை என்றன் அரும்பினி பாவமெல்லாம் அகன்றன என்னை விட்டு துகம்பார் சோலை சூழ்ந்த அரங்கமே கோவில் கொண்ட கரும்பினை கண்டுகொண்டு என் கண்ணினை கழிக்குமாறே. காவியை வென்ற கண்ணார் கரவியே கருதி நாளும் பாவியே நானாக எண்ணி அதனுள்ளே அழுந்திருந்தேன். தூவியேர் என்னம் கண்ணம் சூழ்புனல் குடந்த யானை பாவியே நிராது பாவியேன் பாவியேனே. முன்பெல்லாம் இராவணன் தன் முதுமதி இலங்கை வேவித்து அன்பினால் அன்மன் வந்து அங்கடியினை பரிந்த நின்ற மார்க்கு என்று என்பெல்லாம் உந்திரற்கு என்னுடைய நெஞ்சமென்னும் அன்பிலார் ஞான நீர் சென்று ஆட்டுவன் அடியேனேனே. மாயமான் மாயச் சென்று மருதிர நடந்து வையம் தாயமா பறவை பொங்க தடவரை தெரிந்து வானோர் ஈயமெல்லாம் பிரானுக்கு என்னுடைய சொற்கள் என்னும் தூய தூய மாமலை கொண்டு சூட்டுவன் தொண்டனேனே. பேசினார் பிறவி நீத்தார் பொருளானான் பெருமை பேசி ஏசினார் எய்தும் போனார் என்பது இவ்வுலகின் வண்ணம். பேசினேன் ஏசமாட்டேன் பேதையேன் பிறவி நீத்தார் ஆசையோன் பெரிய கொல்ல அலைகடல் வண்ணன் அண்ணன் வண்ணன் பாலே. இழப்பினை இயக்கம் நீக்கி இந்து முன் இமை கூட்டி கலப்பினை புலனடுக்கி அன்பு அவர்கள் ஏந்த வண்ணம் துலக்க சிந்தை செய்து தொன்றுளம் சுடர்விட்டு ஆங்கே விளக்கினை விதியின் காண்பார் மெய்யனே காண்பிப்பாரே.
பிண்டிரார் மண்டையேந்தி பிறர் மனை திரிதன்கந்து முண்டியால் சாபம் தீர்த்த ஒருவனோர் உலகமந்து கண்டியூர் அரங்க மென்ன கச்சிர்மேல் மலையென்ன மண்டினார் உள்ளலாம் உய்யலாலாம் மற்றையார் உய்யலாமே. வானவர் தங்கள் கோணும் மலர்மிசை யயனும் நாளும் தேமலர் தூவியேத்தும் சேவரி செங்கன் மாலை மானவர் வேல் கலியன் சொன்ன வன்தமிழ் மாலை நாலைந்தும் ஊனமன்று ஒளிவீசும் வல்லார்தாமே.